Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. தமிழ்நாட்டில் பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லன்னு பார்க்கலாம். So first Salem district. Salem டிஸ்ட்ரிக்டில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை. கனமழை காரணமாக சேலம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை டிசம்பர் ரெண்டு விடுமுறை. சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி விடுமுறை அறிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை. ஸோ திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ஹாலிடே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் ரெண்டு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கிருஷ்ணகிரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஸ்கூல். கனமழை காரணமாக தருமபுரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை டிசம்பர் ரெண்டு விடுமுறை என்று தருமபுரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் சாந்தி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க, டாக்டர் சாந்தி ஐஏஎஸ். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கனமழை காரணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு டிசம்பர் ரெண்டு விடுமுறை என்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை. கனமழை காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு நாளை டிசம்பர் ரெண்டு விடுமுறை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா. அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை. கனமழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை டிசம்பர் ரெண்டு விடுமுறை. வேலூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி வேலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. அண்ட் then கனமழை காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருவண்ணாமலை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை டிசம்பர் ரெண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பழனி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பன்னெண்டு டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. வீடியோ இன் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.